இந்த வீடியோவில் நாம இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் கிளாஸ் 8ல் இருக்க நிலம் பொது அப்படின்ற ஒரு உரைநடை பகுதி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியான ஒரு கதை தான் இது. ஸ்டோரிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அண்ட் அந்த பகுதியை உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணும்போது நீங்கள் அப்படியே ரியலாக இருக்க மாதிரி இமேஜின் பண்ணிக்கோங்க. அப்போ இந்த கதை உங்களுக்கு புரியறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். என்னைக்கும் மறக்காத லைஃப் லாங் பை ஹார்ட்டாக இருக்கும். அதாவது அமெரிக்கா நாட்டில் வந்து pujet sound அப்படின்ற ஒரு இடத்துல வந்து சுகுவாமிஷ் அப்படின்ற பழங்குடியினர் வந்து வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்களாம். அந்த பழங்குடியினர் யாருன்னு தெரியுமா? ட்ரைப் பீப்புள் அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க இல்லையா, அவங்க தான். இந்த பழங்குடியினரோட தலைவர் யாருன்னு பார்த்தா சியாட்டல் அப்படிங்கிறது. ஸோ அந்த படத்துல காமிக்கிறேன் இல்லையா, அதுதான் நீங்களும் புக்ல பார்த்துருப்பீங்க. இவர் என்ன செய்யறாரு, அமெரிக்க குடியரசுத் தலைவருக்கு வந்து ஒரு கடிதம் ஒன்று வந்து எழுதுறாங்க, ஒரு லெட்ரு வந்து எழுதுறாங்க. அந்த லெட்டர் எதுக்காக எழுதுறாங்க அப்படின்னா, அதாவது அந்த அமெரிக்கா நாட்டுல வந்து இந்த பழங்குடியினர் இருக்காங்களே இடம், இந்த இடத்த வந்து வேணும் அப்படின்னு கேட்டிருப்பாங்க. இது ஒரு ரிசர்ச் பர்பஸ்க்கு எதுக்காகவோ வேணும் அப்படின்னு கேட்டிருப்பாங்க. ஸோ இவர் வந்து பதில் கடிதம் என்ன எழுதுறாருன்னா, அந்த இயற்கை வளத்தை வந்து சிதைக்காம காப்பாற்றணும், அதனால நாங்கள் வந்து இந்த இடத்த விட்டு போக மாட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு முறையான ஒரு கடிதம் வந்து எழுதுறாங்க. அவர் என்ன கடிதம் எழுதினாரு அப்படிங்கிறதான் இந்த உரைநடை ஃபுல்லாவே பார்க்க போறோம். கண்டிப்பா நம்மளும் எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டியது. ஏன்னா அவங்க எப்படி இயற்கையோட இணைஞ்சு வாழ்ந்தாங்க, இயற்கையை அழிச்சு வாழாம இயற்கை கூடவே அவங்க எப்படி வாழ்ந்தாங்க, அங்க இருக்க மலர்கள், காடுகள், மிருகங்கள் எல்லாமே தன்னோட சகோதர சகோதரிகளை எப்படி நினைச்சாங்க அப்படிங்கிறதான் இந்த ஃபுல் லெட்டர்லுமே வந்து கடிதத்துல அவர் எழுதியிருப்பாரு. அதுதான் நமக்கும் வந்து சொல்லியிருப்பாங்க. இப்ப நம்ம நேரா இந்த உரைநடை பகுதியோட விளக்கத்துக்குள்ள போயிடலாம். இதுல முதல் லைன்ல பாத்தீங்க அப்படின்னாவே மேதகு குடியரசுத் தலைவர் அவர்களுக்கும் போட்டிருப்பாங்க. மேதகு அப்படின்னா உயர்குணம் உள்ள அப்படின்னு அர்த்தம். இப்ப நம்ம ஏதாவது ஒரு லீவ் லெட்டர் எழுதுறோம், இல்லை ஏதாவது ஒரு லெட்டர் எழுதுறோம்னாவே என்ன சொல்லுவோம், ரெஸ்பெக்டட் மேம், ரெஸ்பெக்டட் டீச்சர் அப்படின்னு போடுவோம் இல்லையா. அது வந்து ஒரு மரியாதை, மதிப்புக்குரிய அவர்களுக்கு அப்படின்ட்டு. இதே மாதிரிதான் இவங்களும் எழுதாங்க, மேதகு உயிர் குடியரசுத் தலைவர் அவர்களுக்கு அப்படின்ட்டுன்னு, அதாவது உயர் குணம் உள்ள குடியரசுத் தலைவர்களுக்கு அப்படின்ட்டு. ஸோ அவங்களுக்கு ஒரு வணக்கம் சொல்லிட்டு அதுக்கப்புறமா என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த பூமியோட வானம் வந்து யாராலையாவது விற்க முடியுமா? விற்க முடியாது. இந்த பூமியோட வானம், அது பூமி இந்த வானம் ஆகட்டும், யாருக்குமே இது சொந்தம் அப்படிங்கிறதை யாரும் கொண்டாட முடியாது. அது எல்லாருக்கும் பொதுவான ஒரு விஷயம்தான். அதே மாதிரிதான் காற்றோட தூய்மையும் நீரோட உயர்வையும் யாருக்கும் சொந்தம் கொண்ட முடியாது. ஆனா அப்படி இருக்கும்போது நீங்க எப்படி அது வந்து விலை கொடுத்து வாங்க முடியும்? ஏன்னா எங்களோட நிலம் அப்படிங்கிறது அந்த காற்றோட தூய்மையும் நீரோட உயர்வையும் ரொம்ப இருக்கு. இதை மட்டும் நீங்க எப்படி விலை கொடுத்து வாங்க முடியும்? அந்த வானமும் யாரும் சொந்தம் கொண்டாட முடியாத மாதிரி இந்த விஷயங்களும் சொந்தம் கொண்டாட முடியாது இல்லையா?
இந்த பூமியில இருக்க ஒவ்வொரு துகளும், துகளுன்னா அந்த சின்ன சின்ன விஷயங்கள் கூட, அதான் துகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பூமியில இருக்க, அதாவது இந்த பூமி அப்படிங்கிறது ஃபுல் ஏர்த்தையே அவங்க சொல்லல, அவங்க எங்க இருக்காங்களோ அந்த அவங்களோட நிலத்தை தான் பூமி அப்படின்னு சொல்றாங்க. இந்த பூமியில இருக்க ஒவ்வொரு துகளும் என்னோட மக்களுக்கு புனிதமானது. ஏன்னா இவர் தான் தலைவர் இல்லையா, அதனால எல்லாமே என்னோட மக்கள் அப்படின்னு தான் சொல்லுவாரு. ஸோ என்னோட மக்களுக்கு வந்து ரொம்ப ஒரு புனிதமான விஷயமா இருக்கும். இங்க இருக்கக்கூடிய அந்த மின்னும் ஒளி உடைய ஊசி இலை, இங்க ஊசி இலையும் சொல்றது அப்படின்னா இது வந்து ஒரு மரம், ரொம்ப பெரிய மரமா இது. 8 அடியில இருந்து 12 அடி வரை இருக்குமா. அதோட அந்த சுற்றளவு பார்த்தா ரொம்பவே பெருசா இருக்குமா. அண்ட் இந்த மரங்களோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தா, அந்த டைனோசருக்கெல்லாம் வாழ்ந்துட்டு வந்த காலம் இருக்கு இல்லையா, அப்போ வந்து இந்த மரங்களும் இருந்துச்சு. டைனோசர் கூட அழிஞ்சு போச்சு, ஆனா இந்த மரங்கள் வந்து அழியாம இன்னும் இருந்துட்டு வரலாம். ஸோ அந்த ஊசி மரம் அப்படிங்கிறது அவ்வளோ ஃபேமஸான ஊசி இலை மரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இலைகள்ல பார்க்கும்போது ஃபுல் ஊசி ஊசி மாதிரி இருக்கும், இந்த படத்துல காமிக்கிறேன் இல்லையா, ஸோ அதுதான். தலைவர் என்ன சொல்றாருன்னா, இங்க இருக்கக்கூடிய அந்த ஊசி இலையும் இந்த கடற்கரையும் அப்புறம் அந்த கருமரங்கள் மேல இருக்க அந்த பனி துளியும் இந்த இன்னீசை எழுப்பி திரியும் பூச்சி, ஒரு பூச்சி பறந்தா ஒரு சத்தம் கேட்கும் இல்லையா, அது வந்து இன்னீசைன்னு சொல்றாங்க. ஓகே, அந்த இன்னீசை எழுப்பி திரியும் பூச்சி வகைகளும் எல்லாமே எங்களோட மக்கள் மனசுல என்னைக்குமே நினைவுல வந்து ரொம்ப அப்படியே இருக்கு. ரொம்ப புனிதமா நாங்க வந்து பாதுகாத்துட்டு வந்துட்டு இருக்கோம். இந்த நினைவுகள் எல்லாமே செவ்விந்தியர் நினைவுகளா சுமந்து நிக்குது. செவ்விந்தியர்கள் அப்படின்னா அந்த பழங்குடியினர்களோட அந்த காலத்து முன்னோதையர்கள் அப்படின்னு சொல்லுவாங்களா, மூதாதையர்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, இதுவும் ஒரு பழங்குடியினர் தான். இவங்க வந்து மூதாதையர்கள். ஓகேவா? ஸோ இந்த செவ்விந்தியர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை செவ்விந்தியர்களோட நினைவுகளை வந்து சுமந்து இன்னைக்கும் வரைக்கும் நின்றுட்டு இருக்கு. அப்புறம் என்ன சொல்றாரு அப்படின்னா, என்னோட மக்கள் வந்து இந்த பூமியை வந்து என்னைக்குமே வந்து மறந்தது கிடையாது. ஏன்னா இதுதான் அவங்களுக்கு தாய். ஒரு தாயை வந்து எப்படி ஒரு பிள்ளை மறப்பான், அதே மாதிரி இந்த பூமியும் வந்து மறந்தது கிடையாது. நாங்க எல்லாமே இந்த மண்ணுக்கு வந்து உரியவர்கள். அதே மாதிரி இந்த மண்ணும் வந்து எங்களுக்கு சொந்தம்தான். இங்க இருக்க ரொம்ப வாசம் மிகுந்த மலர்கள் எல்லாமே எங்களோட சகோதரிகளா நாங்க வந்து நினைக்கிறோம். அது ஏதோ ஒரு பூ, ஒரு பூச்செடி அப்படின்னு நினைக்காம எங்க கூட பிறந்த ஒரு சகோதரிகள்னா தங்கச்சி அக்கான்னு சொல்லுவோம் இல்லையா, ஸோ அதே மாதிரி நினைக்கிறோம். அதுக்கப்புறம் இங்க வசிக்கக்கூடிய மிருகங்களான மான்கள், குதிரைகள், கழுகுகள், இந்த மாதிரி எல்லாத்தையுமே என்னோட சகோதரர்களா, அதாவது அண்ணன் தம்பி இந்த மாதிரி சகோதரர்களா நாங்க வந்து நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்படி வாழ்ந்துட்டு இருக்கும்போது அந்த வாஷிங்டன் பெருந்தலைவர் வந்து எங்களோட நிலங்களை வாங்குறதுக்கு விருப்பம் தெரிவிக்கிறதா சொல்லி அமைச்சிருந்தாங்க. எங்களோட இந்த நிலத்தை வாங்கிட்டு மன நிறைவா வேற எங்கேயாவது தங்கி இருக்கிறதுக்கு இடம் தரதாவும் சொல்லியிருந்தாங்க. அவர் அப்படி சொன்னதுனால எங்களுக்கு வந்து என்ன நினைக்கிறோம் நாங்கன்னா, அவர் ஒரு தகப்பன் ஸ்தானத்துல வைக்கிறாரு, எங்களை வந்து அப்படியே விட்டுறாம வேற இடத்துல தந்தனால நாங்க ஒரு பிள்ளைகளாகவும் அவங்க வந்து என்னோட தகப்பனாகவும் ஆகிறதா நினைச்சிட்டோம். ஆனாலும் எங்களோட நிலம் வந்து ரொம்ப புனிதமானது, இதற்கு நாங்க வந்து சம்மதிக்கவே மாட்டோம். இந்த யோசிக்கிறது கூட ஒரு முடியாத ஒரு விஷயமா இருக்கு.
அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதுக்கு என்னென்ன ரீசன் சொல்றாங்க அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல வந்து ஏரிகளை சொல்றாங்க. இந்த ஏரிகள்ல பிரதிபலிக்கக்கூடிய நினைவு எச்சங்கள், நினைவு எச்சம். முதல் எச்சம்னா என்ன? இலக்கணத்துப்படி எச்சம் அப்படின்னா ஒரு முற்று பெறாத ஒரு வார்த்தை, முற்று பெறாத சொல், அதாவது நான் ஃபுல் ஸ்டாப். ஓகே, ஃபுல் ஸ்டாப்பே வச்சு ஒரு முற்று பெறாத வந்து கண்டினியூஸ் தான். ஸோ எங்களோட நினைவுகள் வந்து என்றைக்குமே ஒரு முற்று பெற்றது கிடையாது, அது வந்து எப்பவும் தொடர்ந்துட்டே இருக்கும். இதே மாதிரி இந்த ஏரிகள்ல பிரதிபலிக்கக்கூடிய நினைவுகள் வந்து ஒரு எண்டே இல்லாதது. ஏன்னா அவ்வளோ நினைவுகள் இருக்கு. அந்த ஏரியில நீர் போகும் இல்லையா, அந்த நீரோட முணுமுணுப்புகள், அந்த ஒரு சத்தம் கேட்கும் இல்லையா, அந்த சலசலன்னு ஒரு முணுமுணுப்பு சத்தம் கேட்கும் இல்லையா, அந்த சத்தங்கள் எல்லாமே எங்களோட பாட்டன்மார்களின் குரலாக தான் நாங்கள் வந்து கருதுறோம். இந்த ஏரிகள்ல இருக்கிறது எல்லாமே என்னோட உடன் பிறந்தவர்கள். அதாவது எப்படி அவங்க மலர்கள்ல வந்து தன்னோட சகோதரிகளாகவும் இருக்கக்கூடிய பறவைகள் விலங்குகள் எல்லாத்தையும் தன்னோட சகோதரர்களாகவும் நினைக்கிறாங்களோ, அதே மாதிரியா இந்த ஏரிகள்ல இருக்கக்கூடிய இந்த புழு பூச்சி தவளை இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையுமே தன்னோட உடன் பிறந்தவங்களாக தான் நினைக்கிறாங்க. ஒரு வேறு ஒருத்தவங்களாவே வந்து நினைக்கல அவங்க. இந்த ஏரி தான் எங்களோட தாகத்தை வந்து தீர்க்குது. அண்ட் என்னோட மக்களுக்கு வந்து தோணிகளாகவும் அமையுது. தோணினா தெரியும் இல்லையா, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு முனைக்கு வந்து கப்பல் மாதிரி ஒரு சின்ன தோணி மாதிரி இருக்கும், அதுல மக்களை வந்து கொண்டு போவாங்க ஒரு முனையில இருந்து இன்னொரு முனைக்கு. ஸோ தோணிகளை வந்து சுமந்து சொல்றதுக்கு இந்த ஏரி வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கு. குழந்தைகளுக்கு வந்து நிறைய உணவளிக்குது. ஏன்னா அந்த ஏரி ஓரமா நிறைய கிழங்கு வகைகள்லாம் இருக்கும். அதை தான் அந்த ட்ரைப் பீப்புள்லாம் வந்து நிறைய சாப்பிடுவாங்க. ஏன்னா அவங்க வந்து இயற்கையை மீறி எதுவும் பண்ண மாட்டாங்க, இயற்கையோடையே வாழ்வாங்க. ஸோ குழந்தைங்களுக்கு வந்து உணவளிக்குது. இங்குள்ள ஓடைகள் ஆறுகள் எல்லாமே வெறும் தண்ணீர் கிடையாது, எங்களோட மூதாதையரோட குருதி. குருதி அப்படின்னா ரத்தம். ஸோ சொல்லுவாங்களே அப்பா ரத்தம் பார்த்து பண்ணணும் அப்படின்ட்டுன்னு, அதே மாதிரி தான் ஒரு தண்ணியா நாங்கள் நினைக்கல, வந்து ஒரு ரத்தமா நினைக்கிறோம், மூதாதையர்களோட ரத்தமா நினைக்கிறோம். நாங்கள் அந்த அளவுக்கு வேஸ்ட் பண்ணாம இதுக்கு வந்து அசுத்தத்தை ஏற்படுத்தாம நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம். அதனால இந்த நிலத்தை வந்து நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படிங்கிறது ரொம்ப சாத்தியம் இல்லாத விஷயம். நாங்கள் இங்கிருந்து போக மாட்டோம், கொடுக்க மாட்டோம்னு சொல்றாங்க. ஸோ அடுத்து என்ன சொல்றாருன்னா, நீங்க எப்படி இந்த எங்களோட நிலத்தை பாக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த பூமியில இருக்கிறவங்க எல்லாமே வந்து உங்களோட உடன் பிறந்தவங்க மாதிரி நீங்க என்னைக்குமே நினைச்சது கிடையாது. ஒரு பகைவராக தான் நீங்க வந்து பாக்குறீங்க. இந்த நிலத்தை நீங்க வாங்கிடுவீங்க, ஓகே, இதனை வென்று கைப்பற்றிடுவீங்க. கைப்பற்றி முடிச்சுட்டு என்ன பண்ணுவீங்க, நீங்க இன்னொரு இடத்துக்கு போயிருவீங்க. அதே மாதிரி உங்களோட தந்தையோட, தந்தைன்னா அப்பா இல்லையா, ஸோ தந்தையோட இடுகாட்டை கூட நீங்க மறந்து வெகு தூரம் போயிடுவீங்க. இடுகாடு அப்படின்னா புதைப்பாங்கல்ல இறந்த உடல்கள் எல்லாமே. ஸோ ஒரு தந்தை வந்து புதைச்சிட்டாங்கன்னா அந்த இந்த இடம் தான் புதைச்சது அப்படின்னு கூட மறந்து போயிடுவாங்களாம், வேற இடத்துக்கு வந்து போயிடுவாங்களாம். தமக்கு ரொம்பவே ஒரு பிறந்த மண்ணை கூட மறந்துடுவீங்க. இந்த இடத்துலாம் பிறந்தோம் அப்படின்ட்டு ஒரு மண்ணை கூட வந்து மறந்து போயிடுவீங்க. ஒரு நிலத்தை வாங்குறதும் ஒரு இடத்த நிலத்தை வந்து விற்கிறதும் உங்களுக்கு ஏதோ ஒரு ஆடு மாடு வாங்குற மாதிரி, ஒரு பாசி மணிகள் வாங்குற மாதிரி தான். ஒரு மனசார எதுவுமே வந்து பண்ண மாட்டீங்க. ஓகே, வாங்குறோம் விற்கிறோம், நமக்கு அதுல ஏதாவது ப்ராஃபிட் வருதா சொல்லி அப்படிதான் பார்க்கக்கூடியவங்க. இப்படிப்பட்ட ஒரு நிலத்தை வந்து நீங்க வாங்குறீங்கன்னா கண்டிப்பா இது வந்து பாலைவனமா மாறிடும்.
ஆனா நாங்க இந்த பூமி வந்து அப்படி பார்க்க மாட்டோம். இந்த பூமி எல்லாமே வந்து தாயாகவும் இந்த வானத்தை வந்து என்னோட தந்தையாகவும் நாங்க வந்து கருதக்கூடியவர்கள். சரியா? உங்களை மாதிரி நாங்க எல்லாமே வந்து ப்ராஃபிட்டபிள் நோக்கமா பார்க்க மாட்டோம். ஏன்னா இங்க இருக்கிறவங்களே இந்த தவளை, பூ, மிருகங்கள் எல்லாத்தையுமே வந்து சகோதர சகோதரிகளா நினைக்கக்கூடிய ஆள். எப்படி அந்த நிலத்தை அவங்க விட்டு கொடுப்பாங்க இல்லையா? அதுதான் வந்து சொல்ல வராங்க. எங்களோட வாழ்வு முறை, நாங்க எப்படி இப்ப வாழ்ந்து வந்துட்டு இருக்கோமோ அந்த வாழ்வு முறை வந்து ரொம்பவே உங்களோட மாறுபட்டது. உங்களோட மாறுபட்டது, நீங்க இருக்க இடத்தை விட மாறுபட்டது. ஏன்னா உங்களோட நகரங்கள்ல ஓகே, அந்த பெரிய ஆட்கள்லாம் எங்க வாழ்வாங்க? ட்ரைப் பீப்புள் தவிர மீதி எல்லாமே வந்து நகரங்கள்ல வாழ்வாங்க இல்லையா? உங்களோட நகரம் வந்து ரொம்ப அமைதியே இல்லாம ஒரு இடமா இருக்கும். எப்ப பார்த்தாலும் அந்த வாகன ஓசை வந்து கேட்டுட்டே தான் இருக்கும். அது வந்து எரிச்சல் கொடுக்கக்கூடிய விஷயமா தான் இருக்கும். அங்க வந்து ஒரு இடத்துல கூட ஒரு இலை அசைறதை வந்து பார்க்க முடியாது. ஒரு பூச்சி இனங்கள் அந்த ரிங்காரமிட்டு எங்கனாலும் பறக்கிறத பார்க்க முடியாது. இந்த ராக்கூவர் பறவைகள், அதாவது பறவை பேர் வந்து ராக்கூவர் அப்படிங்கிறத ரொம்ப இனிமையா ஒலி எழுப்பும். அந்த சத்தங்களை வந்து கேட்க முடியாது. இந்த குளற்றை சுற்றி தவளை கூச்சலிடுற சத்தத்தை கேட்க முடியாது. இப்படிலாம் கேட்காத வாழ்க்கை என்ன வாழ்க்கை? உங்க வாழ்க்கை நகர வாழ்க்கை. இந்த நகர வாழ்க்கை மாதிரி தான் எங்களோட இடத்தையும் நீங்க மாத்த பாக்குறீங்க. அதனால நாங்க வந்து முடியாது அப்படின்னு தெரிவிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. என்னோட மக்கள், அதாவது என் மக்கள்னா எங்களோட மக்கள், சரியா? என்னோட மக்கள் எல்லாமே அமைதியான குளத்துல தன்னோட முகம் பார்க்கறதையும் அந்த தென்றல் இசையோட நடு பகல்ல பெய்யும் அந்த மழை பெய்யும் போது ஒரு மண் வாசம் அடிக்கும் இல்லையா? அந்த மண் வாசத்தையும் வேதாறு மரத்திலிருந்து பறக்கும் இலைகளின் மனத்தை நுகர்வதையும் தான் விரும்புவாங்க. நாங்கெல்லாம் வந்து காற்றுன்னா நம்ம சுவாசிக்கிறோம்ல காத்து, இந்த இதான் அந்த காற்றை வந்து ரொம்பவே மதித்து போற்றக்கூடியவங்க. விலங்குகள், மரங்கள், மனிதர்கள் எல்லாருக்கும் சுவாசிக்கிறதுக்கு ரொம்ப பொதுவான ஒரு விஷயம் காத்து தான். ஆனா அந்த காத்தை பத்தி நீங்க என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? நம்ம சுவாசிக்கக்கூடிய அந்த காத்து ரொம்ப தூய்மையாயிடுச்சுன்னா எப்படி சுவாசிக்க முடியும்னு யோசிச்சிருக்கீங்களா? ஒரு நாளும் யோசிக்க முடியல இல்லையா? இந்த காத்து தான் இந்த இடத்துல பல உயிர்களை வந்து நம்ம பூமியில எல்லாத்தையும் காப்பாத்திட்டு வருது. ஒருவேளை நாங்க இந்த இடத்த விட்டு போயிட்டோம் அப்படின்னா இந்த காற்றையோட இன்றியமையாததை வந்து நீங்க வந்து மறக்கவே கூடாது. ஏன்னா இப்ப அந்த அளவுக்கு நாங்க இயற்கையை பேணி காத்து இந்த காத்தை வந்து தூய்மையா வச்சிருக்கோம். நீங்க வந்து கண்டிப்பா அசுத்தமாக்கிடுவீங்க. ஸோ வந்து அதை தான் சொல்ல வராங்க. இப்ப காற்றை பத்தி சொல்லிட்டாங்களா, அடுத்து நிலத்தை பத்தி சொல்ல வராங்க. எங்களோட கால்களை தாங்கி நிற்கும் இந்த நிலம் வந்து எங்களோட பாட்டன்மார்கள் எரிந்த சாம்பலால் ஆனதாகும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நான் அவங்களோட பாட்டன்மார்கள்லாம் இறந்த பிறகு அவங்க எரிப்பாங்க இல்லையா, எரிக்கிற வழக்கம் இருக்கு, புதைக்கிற வழக்கம் இருக்கு. ஸோ அப்படி இருக்கு பண்ணும்போது இந்த நிலமே ஃபுல்லாவே எப்படி ஆனதுன்னா அவங்களோட பாட்டன்மார்கள் எரிச்ச அந்த அந்த சாம்பலால உருவான ஒரு இடம் தான் அப்படின்னு சொல்றாங்க. இந்த நிலம் தான் எங்களுக்கு ரொம்ப தாயாவும் இருக்கு.
இது எப்பவும் இது எப்படி உருவானது, இந்த காட்டை பற்றி, இங்கே இருக்க விஷயங்கள் எல்லாத்தையும் பற்றியும் நாங்கள் வந்து எங்களோட குழந்தைங்களுக்கு அன்றாட வாழ்க்கையில கதை மாதிரியும் ஒரு உதாரணமாகவும் எடுத்து சொல்லிட்டே இருப்போம். நாங்கள் எப்படி எங்களோட குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறோமோ அதே மாதிரி உங்களோட குழந்தைங்களுக்கும் நீங்கள் இந்த நிலத்தோட மதிப்பை பற்றி சொல்லி கொடுக்கணும். இந்த பூமி மேலே வந்து என்ன விழுந்தாலும் அது வந்து பூமி தாயின் மீது விழுந்ததாகும். அதே மாதிரி இந்த பூமி மேல நீங்க குப்பையை ஆக்குனீங்க, ஃபுல்லாக குப்பையை மாதிரி இந்த பூமியை ஆக்குனீங்கன்னா அது இந்த பூமி தாயை அவமதித்து அவங்க மேல ஒரு குப்பையை வந்து போடுற மாதிரி தான் ஆகும். ஸோ இது எல்லாமே நீங்க வந்து நினைச்சு பார்க்கணும். இப்போ நாங்கள் இவ்வளோ பேணி காத்து வச்சிருக்க இந்த நிலம் வந்து கடவுளை மதிக்கக்கூடிய ஒன்றா இருக்கான். அதே மாதிரி நீங்க என்ன செஞ்சாலும் இந்த நிலத்தை அவமதிச்சிங்க அப்படின்னா அந்த கடவுளையே அவமதிச்ச மாதிரி அதுக்கு ஈடாகும். இந்த இடத்த மட்டும் நீங்க வந்து அசுத்தப்படுத்தினீங்க அப்படின்னா ஒரு நாள் இரவு வந்து இந்த குப்பைக்குள்ளேயே நீங்க மூச்சு முட்டி இறந்து போயிருவீங்க. அதனால கண்டிப்பா கடவுளை அவமதிக்கிறதா நினைச்சிட்டு இந்த இடத்த வந்து ரொம்ப அசுத்தமாக்கிறாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் தான் முக்கியமானது என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த பகுதியில இப்ப நிறைய எருமைகள் வந்து கொல்லப்பட்டுட்டு இருக்கு. மீன்ஸ் என்னன்னா வேட்டையாடிட்டு இருக்காங்க, சரியா? நிறைய எருமைகள் வந்து கொல்லப்பட்டுட்டு இருக்கு. எங்க பார்த்தாலும் மக்களோட நடமாட்டம் வந்து ரொம்ப அதிகமாயிடுச்சு. இந்த மலைப்பகுதியெல்லாம் ரொம்ப மறைஞ்சு போய் அந்த தொலைபேசி கம்பிகள் வந்து நிறைய பெருகிட்டு வர்றதை வந்து அவங்களால பார்க்க முடியுது. அதையும் சொல்றாங்க. ஸோ இது மாதிரி தொலைபேசி கம்பிகள் எல்லாம் வர்றது வந்து எங்களால பார்க்க முடியுது. ஆனா இந்த விஷயங்கள்லாம் என்னால ஏற்றுக்கொள்ளவே முடியல. எங்களால இங்க இருந்த புதர்கள் எல்லாமே எங்க போச்சு? மலை கழுகுகள் எல்லாமே எங்க போச்சு? விரைவாக ஓடக்கூடிய மட்ட குதிரைகள் வேட்டையாடி எல்லாத்தையும் நீங்க சாப்பிட்டுறீங்க. ஸோ இப்போ அது எல்லாமே எங்க போச்சு? அது எல்லாமே அழிந்து போற தருவாயில இருக்கு. ஸோ எங்களோட நிலத்தை நீங்க இப்பவும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துட்டு தான் இருக்கீங்க. இப்படிதான் வாழணும் அப்படின்ற வாழ்க்கைக்கு வந்து நாங்க வந்துட்டோம். ஏன்னா எல்லாத்தையுமே நீங்க வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்றதுக்காக இந்த ட்ரைபோட அந்த பிளேஸை, ஓகே, அந்த இயற்கையை நீங்க அழிச்சு நீங்க வந்து வாழ்ந்துட்டு இருக்கீங்க. ஒருவேளை நாங்க இந்த நிலத்தை வந்து விற்பதா இருந்தா, இந்த இடத்த விட்டு போறதா இருந்தா அப்படின்னா, அதுக்கு ஒரு கட்டாயம் வந்துச்சு அப்படின்னா, இந்த நிலத்தை நாங்க எப்படி நேசிக்கிறோமோ அதே மாதிரி நீங்களும் நேசிக்கணும். நாங்க காப்பாத்தி வைத்திருந்த எல்லாத்தையுமே நீங்க அப்படியே காப்பாற்றணும். முழுமையாக ஒரு விருப்பத்தோடு உங்கள் குழந்தைகளுக்கு வந்து நிலத்தை வந்து சொல்லி கொடுத்து இது எப்படி காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி கொடுத்து வளர்க்கணும். நிலத்தை நேசிங்க, இயற்கை எல்லாரையும் நேசிக்கிற மாதிரி. நீங்க யோசிச்சு, இதோட இந்த இது முடிஞ்சிருது, நான் எக்ஸ்ட்ராவா சொல்றேன். இப்படிக்கு உங்கள் உண்மையில சியாட்டல்னு போட்டுறாங்க. ஆக்சுவலி இவ சொன்ன விஷயம் ஒன்று உண்மைதான் பார்த்தீங்களா? நம்ம என்னதான் இயற்கைக்கு வந்து எதிராக மரங்களை அழிச்சாலும் சரி, என்ன பண்ணாலுமே சரி, அது மேல நம்ம பயங்கரமா குப்பையை போடுறோம், எவ்வளோ அதை நாஸ்தி பண்றோம் இல்லையா? ஆனாலும் இயற்கை நம்மளுக்கு என்ன கொடுத்துட்டு இருக்கு?
நமக்கு ஒரு நல்லதான் செஞ்சுட்டே இருக்கு. இப்போ வந்து நம்ம இயற்கையை அழிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு அதுக்கு போய் ஏதாவது வைத்தியம் பார்க்குறோமா? கிடையாது. அதுவே தன்னைத்தானா வந்து வைத்தியம் பார்த்துக்குது. அப்படியே கொஞ்ச நாள் கழிச்சு சரியாயிடுது. மழை பெய்யுது, மழை துளி மண் அந்த நிலம் மேலே விழும்போது ஆட்டோமேட்டிக்காக அது மறுபடியும் ஒரு புத்துயிரோட வந்து எழுந்திருக்குது. ஸோ அந்த இயற்கை வந்து தன்னைத்தானே சரி பண்ணி மறுபடியும் மறுபடியும் வெளியே வருது. ஆனால் நம்ம மனிதர்கள் என்ன செய்றோம்? வேணும்னே அதை போய் மறுபடியும் அழிச்சு விட்டுறதாகட்டும், நமக்கு தேவையான எல்லாமே அதுக்கிட்ட எடுத்துக்கிறோம். மரம், இலை, பழம், காய் எல்லாத்தையும் எடுத்துக்கிறோம். ஆனால் நம்ம திருப்பி அந்த இலைக்கு என்ன செய்றோம்? ஒரு செடிக்கு தண்ணி ஊத்துறோமா? அது ரொம்ப பெருசா இருக்கு இல்லையா? நமக்கு தேவையான கட்டை எடுத்துக்கிறோம், வீட்டுக்கு அது செய்யணும் இது செய்யணும் எல்லாமே எடுத்துக்கிறோம். இப்படி எல்லா மரங்களையும் வெட்டிட்டா நமக்கு தேவைக்கு என்னதான் இருக்கும்? இருக்காதுல்ல. ஒரு கட்டத்துல பாருங்களேன், இயற்கை வந்து அதோட வளங்கள் எல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டா நம்மளோட ஃபியூச்சர் தேவைக்கு என்ன செய்வோம்? அதுக்கு ஏதாவது மறுபடியும் வேற டெக்னிக்காக கண்டுபிடிப்போம். ஆனாலும் இயற்கை போயிடுச்சு அப்படின்னா வராது. அந்த இயற்கையை அப்படியே விட்டுட்டாவே நல்லது. அதுவாகவே அது சரி செஞ்சுக்கும், அதுவாகவே வந்து வெளியே வந்துக்கும். நம்ம மேற்கொண்டு அதை வந்து ரொம்பவே காயப்படுத்தக்கூடாது. ஓகேவா? இதுதான் அந்த லெசனோட மெயின் இது. ஆக்சுவலி இந்த கட்டுரை வந்து பக்தவச்சால பாரதி அப்படின்றவங்க வந்து தமிழக பழங்குடியினர் அப்படின்ற ஒரு நூலில் வந்து எழுதியிருக்காங்க. அதுலேருந்து ஒரு சின்ன தொகுப்பு தான் நமக்கு இப்போ எடுத்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஈஸியானது, கண்டிப்பாக எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு கதை தான் அது. இப்போ நான் சொன்னது உங்களுக்கு எல்லாமே புரிஞ்சிருந்து அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் உங்களோட வாட்ஸ்அப் குரூப்லேயும் வந்து ஷேர் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லாருக்குமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு வேறு ஏதாவது இந்த லெசன்ஸில் டவுட் இருந்தாலும் சரி, இல்லை மற்ற சாப்டரில் மற்ற சப்ஜெக்டில் ஏதாவது டவுட் இருந்தாலும், ஏதாவது லெசன் எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் மறக்காம அதையும் கமெண்ட் செக்ஷன் உங்கள் கமெண்ட் போடுங்க. ஷியூராக நான் உங்களுக்காக வீடியோ போடுறேன். Thank you.